இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை உறவின் முக்கியத்துவம். யோவான் 19ஆம் அதிகாரம் 26 27ஆம் வசனம் சொல்லுது, தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். இந்த வசனம் இயேசு சிலுவையில் பேசிய மூன்றாவது வசனமாக காணப்படுது. அதாவது சிலுவையில் பூத்த 7 பூல மூன்றாவது பூ இந்த பராமரிப்பு. தேவன் சிலுவையில் தொங்கிய அந்த கடைசி நொடியிலும் தான் பூமியிலே ஒரு மகனாக அவருக்கு இருந்த அந்த கடமையை அவர் நிறைவேற்றுகிறார். அவரை சிலுவையில் அறைந்த பிற்பாடு அவருடைய வேலை முடிகிற அந்த நேரத்திலும் அவர் தன்னுடைய தாயை மறக்காதபடிக்கு தன்னுடைய தாயை நோக்கி, அதாவது அவருடைய சீசரில் ஒருவரான யோவானை அந்த இடத்துல இதோ உன் மகன் என்று சொல்லி அந்த தாயிடத்துல ஒப்படைக்கிறார். அதே நேரம் யோவானுக்கும் அதோ உன் தாய் என்று சொல்லி யோவானுக்கும் ஒரு தாயை ஒப்படைக்கிறார். அந்த இடத்துல மகனாய் அவருடைய கடமையை செய்து தன்னுடைய தாயை முடிவு பரியந்தம் பராமரிக்கிற அந்த பொறுப்பை யோவானிடத்துல வைத்து போகிறார். இயேசு இந்த பூமியில வாழ்ந்த காலம் முழுவதுமே தன்னுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளையாகத்தான் அவர் வாழ்றார். அதே நேரம் அவருடைய போதனைகள், அவருடைய கற்பனைகள் எல்லாமே தாய் தந்தையை கனம் பண்ணும்படிக்காகவும் தாய் தந்தையரிடத்தில் கீழ்ப்படியும்படிக்காகவும் எழுதப்பட்டிருக்கு. மோசேயினிடத்துல தேவன் கொடுக்கிற 10 கற்பனைகள்ல முதலாவது கற்பனை உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்றதுதான். அதே நேரத்துல நாங்க எபேசியர் முதற்கொண்டு அப்படியே நாங்க வாசிக்கலாம். அநேக இடங்கள்ல தேவன் தாய் தந்தையரை கனம் பண்ண வேண்டும்படிக்காகவும் அதனால் எங்களுடைய வாழ்வு நாள் ஆயுசின் நாள் அதனால பெருகும் என்று சொல்லியும் சொல்லுறார். அதே நேரம் நீதிமொழிகளில் நாங்கள் வாசித்தா அநேக இடங்கள்ல தாய் தந்தையை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லியும் தாய் தந்தைக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை குறித்ததாகும் தம்முடைய வார்த்தைகளை நமக்கு விட்டு போயுள்ளார். ஆனால் தற்காலத்தில் நாங்கள் பார்க்குறோம், அநேகர் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்களாகவும் அவர்களுடைய வயோதிப காலத்தில் அவர்களை பராமரிக்காதபடிக்கு அவர்களை அசட்டை பண்ணி முதியோர் இல்லங்களில் அனுமதிக்கிறதையும் நாங்கள் காண்கிறோம். ஆனால் தேவன் தன்னுடைய உடலில் இரத்தம் வழிந்தோடுகிற அந்த தருவாயிலும் தன்னுடைய தாயை மறக்காதபடிக்கு அவருக்குரிய பராமரிப்பை ஏற்படுத்தி விட்டு போகிறார். அதே போல் நாங்களும் எங்களுடைய பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாக இருக்க வேணும் என்று சொல்லி தேவன் இந்த காரியத்தை எங்களுக்கு முன்மாதிரியாக வைத்து போயிருக்கிறார். Have a blessed day.